இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஞாயிறன்று ராஜஸ்தானில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய மோடி, Congress ஆட்சிக்கு வந்தால் மக்களிடமுள்ள தங்கம் மற்றும் சொத்துக்கள் எல்லாவற்றையும் பறித்து ஊடுருவல்காரர்களுக்கு கொடுத்துவிடும். ஒவ்வொருவரின் சொத்துக்கள் கணக்கிடப்படும் என்று அக்கட்சியின் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளதே சாட்சி. Congress சார்பில் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் என்ன சொன்னார்? நாட்டின் சொத்துக்களில் முஸ்லிம்களுக்கே முதல் உரிமை என்றார். அப்படியென்றால் யாருடைய சொத்துக்களை பறித்து யாரிடம் கொடுப்பார்கள்? நம் பெண்கள் எவ்வளவு தங்கம் வெள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பதை Congress கணக்கிடும். ஒரு பெண்ணின் தாலியின் மதிப்பு தங்கத்தின் விலையில் மட்டுமல்ல, அவர்களின் கனவுகளுடன் தொடர்புடையது. அதை பறிப்பதற்கு எந்த அரசுக்கும் அதிகாரம் கிடையாது என மோடி பேசியிருந்தார். அரசியலில் இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சூழலில் சொத்து மறு ஒதுக்கீடு என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே என Rahul பேசியதாக வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகியுள்ளது. Rahul பேசியதாக 42 வினாடிகள் உள்ள அந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ளதாவது: நாடு முழுவதும் நிதி மற்றும் சாதிவாரி கணக்கை Congress கட்சி நடத்தும். அதைத் தொடர்ந்து சிறுபான்மையினருக்கு சொத்துக்கள் மறுபகிர்வு செய்யப்படும் என Rahul பேசுவதாக காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. Congress எம்பி Rahul இன்று இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய Rahul, நாங்கள் இந்தியா உண்மையில் யார் கையில் உள்ளது என்பதை கண்டுபிடிப்போம். சொத்து மறுபகிர்வு நடவடிக்கை எடுப்போம் என்று நான் கூறவில்லை. மக்களுக்கு எவ்வளவு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது என்பதை கணக்கெடுப்போம் என்றுதான் சொன்னேன் என கூறியுள்ளார். இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் முன்னுரிமை அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பொருளாதார கணக்கெடுப்பு நடத்தப்படும் எனவும் Rahul கூறியுள்ளார்.